Hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். எங்கள் கோயில் பூஜை விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் கம் கேழ்வரகு செடி பார்த்துருக்கீங்களா? இதுதான் கேழ்வரகு செடி. பார்க்காதீங்களா? பார்த்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணி க்ளோஸ். அமாவாசை மாதம் மாதம் வந்தாவே போதுங்க, எல்லோரும் மறக்காமல் குலதெய்வத்துக்கு வந்துடுவாங்க. குலதெய்வத்துக்கு வந்து எல்லோரும் வேலைகளை பகிர் பகிர்ந்து செய்வாங்க. அமாவாசை பூஜை எங்கள் கோயிலில் ரொம்பவே சிறப்பாக நடக்கும். ஆளாளுக்கு ஒரு வேலையை சாமிக்கு எடுத்துக்கட்டி செஞ்சு பூஜையை நல்லபடியாக பண்ணுவாங்க. எல்லா பங்காளிகளும் அன்றைக்கி அங்கே அட்டன் ஆகிடுவாங்க. பாருங்கள், ஆளாளுக்கு ஒரு வேலையை சாமி பூஜை வேலையை செஞ்சிட்ருக்காங்க. குலதெய்வத்துக்கு எப்போவுமே நாங்கள் தவறாமல் அமாவாசைக்கு கோயிலுக்கு போயிடுவோம். பூஜைகளை மிக சிறப்பாக நாங்கள் வந்து பண்ணி முடிப்போம். இப்போ வந்து பூஜை வந்து தொடங்கியாச்சு. பூஜை வந்து நல்லபடியாக பொறுமையாக சாமிக்கு பண்ணுவாங்க. இவங்க வந்து கன்னிமார்கள் கன்னிமார்கள் இவர் வந்து தான் மெயின் கடவுள். இவருக்கு தான் வந்து பூஜை. இவர் வந்து சைவ சாமி, அதாவது வந்து இவருக்கு அசைவம்லாம் படைக்க மாட்டாங்க, சைவம்தான். சைவ முறைப்படி தான் இவருக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. அன்றைக்கி பெண்கள்லாம் நிறையவே வந்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால தான் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அதனால நிறைய பேர் கோயிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு குழந்த வந்து நல்லபடியாக பிறக்கணும்னு இவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க. அதுக்காக குழந்தைக்கு எடைக்கு எடைக்கு காசு போட்டு தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு அன்றைக்கி வந்திருந்தாங்க. இவங்க வந்து கோயிலுக்கு வந்து பங்காளி வீட்டார் கிடையாது. இந்த கோயிலுக்கு போனால் வேண்டுதல் நிறைவேற்றுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி கேள்விப்பட்டு கோயிலுக்கு வந்தவங்க. பாருங்கள், குழந்தை எவ்வளோ அழகாக படுத்திட்டுருக்கு. தூங்கிட்டு இருந்த குழந்த அந்த காசு இடைக்கிடைக்கு போடுற துளியில் போட்டோன்னே நல்லா படுத்துட்டு இருந்து காலை கையை ஆசை ஆட்டிகிட்டு இருந்தான். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. இவனுக்கு தான் வந்து இன்றைக்கி எடைக்கு எடைக்கு போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து நாங்கள் எடைக்கெடைக்கு காசு போட்டு காணிக்கை செலுத்தியிருக்காங்க. நிறைய பேர் வேண்டுதல் வந்து இங்கே பழிச்சிருக்கு. அந்த மாதிரி கேள்விப்பட்டு இந்த கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்விப்பட்டு வந்து எங்கள் கோயிலில் மாதம் மாதம் வந்து கோயிலில் வந்து சுற்றி வலம் வருவாங்க. பூசாரி வந்து சொல்லுவாங்க, நூற்றி எட்டு வாட்டி மாதம் மாதம் வந்து கோயிலில் சுற்றி வலம் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இவர் தான் வந்து அந்த குழந்தைய எடைக்கெடைக்கு போடுற பூசாரி. இப்போ வந்து குழந்தைங்க எடைக்கெடைக்கு போடுறதுக்கு அந்த தூளியில் வைக்க போகிறாங்க. அந்த குழந்த அழகாக படுத்துக்கிச்சு. நல்லா ஜாலியாக இருந்திருக்க மாட்டிருக்கு அவனுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுறான் பாருங்கள், எவ்வளோ அழகாக படுத்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள்.
ரொம்பவே வந்து நம்மளுக்கு வந்து பெருமையாக இருக்குது இல்லைங்களா? நம்ம கோயிலில் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு குழந்தை வரம் கிடைக்கும், எல் கல்யாண வரம் கிடைக்கும், எல்லாமே எங்கள் கோயிலில் வந்து மு நிறைய பலிக்குதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக எங்கள் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வேண்டுதல் என்ன வேண்டுதல் நீங்கள் வேண்டுனீங்களோ அது வந்து நடக்கும். இது வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். பாருங்கள், அதோ எடைக்கு எடைக்கு போடுறாங்க பாருங்கள். கரெக்டாக சமமாக நின்றுச்சு. எடைக்கெடைக்கு போட்டப்போ சமமாக காசு வந்து நின்றுச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி எடைக்கெடைக்கு கோயிலில் வந்து க குலதெய்வத்துக்கு காணிக்கை செலுத்தியிருக்காங்க. குழந்தையும் சமத்தாக வந்து ப படுத்துக்கிட்டான், அழுவே இல்லை. கல க கடைசியில் வந்து குழந்தைய தூக்கிட்டு சாமி பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி பண்ணுவாங்க. பண்ணி அவங்க பெற்றவங்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த வேண்டுனா பாருங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, நம்மளோட வேண்டுதலையும் சாமி வந்து நிறைவேற்றிருச்சு அப்படின்ட்டு வந்து வேண்டுனவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் நம்மளுக்கு இந்த கோயிலுக்கு வந்து நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறிக்குன்னு நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நிறைய பேருக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாதத்தில் ஒருத்தராச்சும் இந்த மாதிரி குழந்தை வேண்டுதல் வந்து நிறைவேறி கோயிலுக்கு வந்து அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றிடுவாங்க. கடைசியில் பூஜை முடிஞ்சோன்னா எல்லாத்துக்கும் பிரசாதம் தருவாங்க. நாங்கள் வந்து எப்பவுமே எல்லாருமே சாமிக்கு கொய்ந்தா கொய்ந்தான்னு சொல்லிட்டு தான் அந்த பிரசாதத்தை வாயில் போட்டுப்போம். அது வரைக்கும் எல்லாமே வெயிட்டிங்லேயே இருப்பாங்க. எல்லாருமே கோயில் பிரசாதத்தை வாங்கிட்டு இருக்காங்க. நான் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கனால பெண் குழந்தைங்களும் நிறைய பேர், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்தாங்க. எங்கள் கோயிலில் எப்பவுமே அன்னதானம் நாங்கள் பண்ணுவோம். அன்னதானத்துக்காக வரிசையாக உட்காந்து எல்லோரும் அன்னதானம் வாங்கிட்டு இருந்தாங்க. தயிர் சாதம், புளி சாதம், காய்கறி சாப்பாடு அப்படி தங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை ஒவ்வொருத்தரும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மடிப்பழம் வாங்கிட்டு இருக்காங்க. வேண்டுதல் முடிஞ்சு பெண்கள்லாம் மடிப்பழம்னு ஒன்று கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோயிலில் வந்து போன மாதம் வேண்டிக்கிட்டு கல்யாணம் என் பையனுக்கு அமைஞ்சிச்சுன்னா நான் வந்து கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்காளி விட்டாரு, அவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. அதனால் முதல் பத்திரிக்கையை வந்து குலதெய்வ கோயிலில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு போன மாதம் தான் வேண்டுதல் வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதம் அமைஞ்சிருச்சு பாருங்கள். இவங்களும் குழந்தை வரம் வேண்டுக்காகத்தான் கோயிலுக்கு நேற்று ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இப்போ நாலு பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு வே வேண்டுதல் நடக்குன்ட்டு, அந்த மாதிரி வந்து சரி நம்ம ஃபேஸையும் கொஞ்சம் காமிக்கணும்னு காமிச்சாச்சுங்க. பாருங்கள், வெய்ய காலத்துலேயும் கடலைக்காடு, இது வந்து கடற்காடு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அப்படியே நாமளும் வீட்டுக்கு கொஞ்சம் கீரையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். அங்கே வந்து தொய்யக்கீரை, பசலைக்கீரைலாம் நிறையா கட்டு கிடச்சிது. அதனால் நான் கொஞ்சம் நிறையா பறிச்சுக்கிட்டேன். பறிச்சுக்கிட்டு வீட்டில் வந்து நல்லா கட கடைஞ்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கீரை பறிச்சிட்டோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Okay, bye.